இன்னும் அவளை அவன் தலையில கட்டிட்டீங்கன்னு தான் நினைச்சுக்கிட்டு இருக்கான்.
நீ கொஞ்சம் வாய மூடு.
நீ என்னடா சொல்றது சில்ற புண்டை, எங்களுக்கு தெரியும் நீ சூ மூடு.
பா, என்னப்பா எனக்கு பயமா இருக்குதுப்பா. என்ன பண்ணி இப்படிலாம் சொல்ற?
ஏப்பா நீ அதிர்ச்சி ஆகுற?
படம் பார்க்காம ஏன் ஸ்டைல் ஒத்துக்கிட்ட?
என்னப்பா வேமா சொல்ல பதறது எனக்கு ஏன்?
எனக்கும் அதுதான் தோணுதுமா. இது எப்பவோ நடக்கும்னு நினைச்சேன், அது இன்னைக்கு நடந்துருச்சு.
நான் வந்து ஒரே ஒரு டவுட் தான் உங்கள்கிட்ட கேட்கணும்.
சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே, கேளுங்கண்ணே கேளுங்க.
சோறு திங்க வேற எதுவும் திங்கிறியா?
என்னைய கேக்குற?
ஏண்டா ஏய்
டேய் முத்து, அண்ணி வழக்கமா போற இடத்துல எங்கேயாவது விசாரிச்சா தெரியும்ல. நானும் வரவா, போய் தேடி பார்க்கலாம்.
பண்ணிட்டு தான் சார் வந்திருக்கேன்.
நீ கவலைப்படாத, நான் இருக்கேன்.
நீங்க யார் முதல்ல?
சார் நான் ஏத்த வீட்டுல இருக்கேன் சார்.
சார்
உங்களுக்கு அதான் தேவையில்லை சார்.
தான் வந்திருக்கான். மீனாவை அப்ப காணோம். அவன் என்ன பழி வாங்குறதுக்காக மீனா ஏதாவது செஞ்சிடணும் பயமா இருக்குது. அதான் வேகமா போயிட்டு இருக்கு.
விஜயாவுக்கு வேற சீரியஸா
விஜயாவுக்கு சீரியஸா? ஏமா விஜயாவுக்கு சீரியஸ்ங்க அந்த பொண்ணு என்ன வயசு இருக்கும்?
இருபத்தி நாலு வயசு தான் ஆகுதுப்பா.
சின்ன வயசு ஆளு இருக்கு.
ஆமாப்பா, நிறமாச கர்ப்பிணி வேற.
இருந்து பார்த்தா முடியாம அவளே ஓடி போயிட்டா.
உன் வாயில் நல்ல வார்த்தையே வராதா?
நெகட்டிவா பேசுற இவனை ஏங்க சேர்க்கறீங்க?
அவ பாட்டுக்கு என் முடிவுக்கு காரணம் என் மாமியாரோட குடும்பம் தானே ஏதாவது எழுதி வச்சுட்டு போய் பண்ணிக்கிட்டானா?
பண்றேன். நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
ஏய் என்னடா நீ இப்படி எல்லாம் பயமுறுத்துற? நான் ஒண்ணும் அவளை சொல்லல. அந்த
இவன் தான் சார் பண்ணாது, நான் பண்ணவே இல்லை சார். என்ன பண்ணாத இவனை மட்டும் பண்ணி விடுங்க.
நான் பாட்டுக்கு போயிருப்பேன்ல.
ட்ரெயின் முன்னாடி போய் விழுந்திருந்தா
கடைசியா யாருக்கோ போன் பண்ணான். அந்த படுபாவி என்ன சொன்னானோ தெரியல, ஓடி போய் கதவு சாத்திட்டான்டா.
சாகும்போது கூட கூட இருக்கிறவன மாட்டி விட்டு தான் சாவறான்.
நீ என்னடா யோசிக்கிற?
அவன் டயல்டு கால் எப்படி அடிக்கலாம்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
என்னடா
என்ன என்னடா பண்ணீங்க? ஏய் முதல்ல சுதாகர் எங்கடா இருக்கான் சொல்லுடா.
அதான் தெரியாம சொல்றேன்ல, ஏன் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க? கிளம்பு.
அடிச்சிட்டீங்களே.
பாத்துக்கிட்டு வேற இருக்கியா நீ?
இல்லண்ணே இல்லண்ணே.
இந்த கை
டேய் என்னடா ஜீவனுக்கு உடம்பு முழுக்க மாவு பூசுற மாதிரி கட்டு போட்டிருக்கான்.
அரசை கிட்னாப்பர்ஸ் அடிக்க சொன்னா இந்த பையல போய் அடிச்சு விட்டீங்களா? யார? அதான்டா அன்னைக்கு.